தாம்பரம் அடுத்த நன்மங்கலம் ஏரியில் கழிவுநீர் கலப்பதை தடுத்து ஏரியை தூர்வாரி கரைகளை பலப்படுத்த கோரி 500க்கும் மேற்பட்டோர் நடைபயண பேரணியாக சென்றனர். தாம்பரம் அடுத்த நன்மங்கலத்தில் 180 ஏக்கர் பரப்பளவு கொண்ட குடிநீர் ஆதாரமாக விளங்கி வரும் நன்மங்கலம் ஏரியில் அப்பகுதியில் உள்ள குடியிருப்புகளின் கழிவுநீர் கலப்பதாலும் மற்றும் ஏரியில் கொட்டப்படும் குப்பைகளால் முழுமையாக மாசடைந்துள்ளதால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு ஏரியை சுத்தம் செய்து கரைகளை பலப்படுத்த வலியுறுத்தி நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழு சார்பில் சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் செம்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியில் இருந்து நன்மங்கலம் ஏரி சுற்று வட்டார பகுதியில் உள்ள குடியிருப்புகள் வழியாக கைகளில் பதாகைகளை ஏந்தி ஏரிகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்று கோஷங்கள் முழங்கியவாறு 500க்கும் மேற்பட்டோர் நடைபயண பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் we. Santhanam, மூத்த சமூக ஆர்வலர், குரோம்பேட்டையில் வசிக்கிறேன். இன்றைக்கு என்ன நிகழ்ச்சி நடந்தது என்றால், நன்மங்கலம் ஏரியை பாதுகாக்க வேண்டும் என்ற கோஷத்தை முழங்கி பல்வேறு தன்னார்வல அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வாக்காத்தான் நடத்தி இன்று இங்கே பேசிக்கொண்டிருக்கிற ஜியான் ஸ்கூலில் முடிவடைந்தது. இதில் சிந்திக்க வேண்டிய சமாச்சாரம் என்னன்னா, தென்சென்னை பகுதியில் ஏராளமான ஏரிகள் இருக்குது. அதில் ஒன்று நன்மங்கலம் ஏரி. நன்மங்கலம் ஏரிக்கு முன்னால் அஸ்தினாபுரம் ஏரி, அது முற்றுமாக மறைந்து விட்டது. அதற்கு முன்னால் செம்பாக்க ஏரி. செம்பாக்க ஏரி நிரம்பினால் அது வழிந்து அஸ்தினாபுரம் வழியாக நன்மங்கலம் வந்து சேரும். நன்மங்கலத்திலேருந்து வழியிறது கீழ்கட்டளைக்கு போய் சேரும். இதுதான் நிலைமை. ஆனால் இன்றைக்கி நன்மங்கலம் ஏரி குப்பைகளால் நிறைந்து கழிவு நீர் நிரம்பி பயனற்ற நிலையிலே கிடக்கிறது. இது ஏற்றுக்கொள்ளுடைய அவசியம் இது கிடையாது. இன்றைக்கு நிலைமை என்னென்னா, அரசனுடைய கவனம் அது மேலே படலை. பெரிய ஏரி, பிடபிள்யூடி தான் அதை மெயின்டைன் பண்ணணும். குடிநீர் வாரியம், WRD நீர்நிலை வாரியம், அவங்க தான் இதை சரி பண்ணணும். அவங்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் இன்றைக்கி வாக்காத்தான் இந்த இடத்துல நடத்திருந்து. இந்த வாக்காத்தானில் ஏராளமான இளைஞர்கள், பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் எல்லாம் பங்கேற்று இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம், அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக. இன்றைக்கு ஏரிகளுடைய நிலைமை தென்சென்னை பகுதியில் ஏறக்குறைய 15 ஏரிகள் இருக்குது. ஒரு ஏரியாவது நல்லா இல்லை, எக்ஸப்ட் சித்தலப்பாக்கம் ரைசிங். அவங்களுடைய முயற்சியினால் புனரமைக்கப்பட்ட அந்த சித்தலப்பாக்கம் ஏரி தான் இன்னைக்கு சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடிய ஒரு சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. எல்லாரும் அதை வந்து நம்ம சைடில் தென் சென்னை பகுதியில் ஒரு மெரினா மாதிரி காட்சியளிக்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு ஏரியும் அதை புனரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் அந்த முன்னிறுத்தி இந்த வாக்காத்தான் நடந்திருக்கு. நெமிலிச்சேரி ஏரி இருந்தது. நெமிலிச்சேரி ஏரியை புனரமைச்சோம். 25 லட்சம் ரூபா செலவு பண்ணி. ஏரி இருக்குது, ஆனால் அதில் கழிவு நீர் தான் இருக்குது. பெரும்பாலான ஏரிகள் குப்பை கூளங்களாலும் கழிவு நீர் கலப்பதாலும் நாசமடைந்து ஆகாயத்தாமரை மிதந்து காட்சியளிக்கின்றது. இது எங்களால் சகிச்சிக்க முடியல. அரசு வந்து காவேரி கொண்டா, கங்கரி கொண்டா, கிருஷ்ணாவை கொண்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் கிருஷ்ணாவை விட கோதாவரியை விட பெரிய நீர்நிலைகள் எல்லாம் காணப்படுகிறது. இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு அவசியத்தை வலியுறுத்தி தான் இந்த வாக்காத்தம் நடைபெறுகிறது. இது தொடரும், எங்கள் முயற்சி தொடரும். சித்தலப்பாக்கம் ரைசிங் முயற்சியினால் சித்தலப்பாக்கம் ஏரி எவ்வாறு புனரமைக்கப்பட்டதோ அது மாதிரி ஒவ்வொரு ஏரியும் புனரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முழங்கிதான் இந்த வாக்காத்தம் நடத்தியிருக்கிறோம். அரசினுடைய கவனம் நிச்சயம் திரும்பும் என்று நினைக்கிறோம்.